லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை முறையில் முன்னோடியாக திகழும் கோவை ஜெம் மருத்துவமனை சார்பில் கோவை பி.எஸ்.ஜி கன்வென்ஷன் சென்டரில் நவம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நான்கு நாட்கள் சர்வதேச அளவிலான லேப்ரோசர்ஜ் என்னும் லேப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை கருத்தரங்கம் துவங்கியது. இந்த ஆண்டு நடைபெறும் மிக முக்கியமான அறுவை சிகிச்சை கருத்தரங்கம் நிகழ்வுகளில் இது ஒன்றாக கருதப்படுகிறது. இக்கருத்தரங்கின் பத்தாம் பதிப்பாகும். இந்நிகழ்விற்கு இந்தியா மற்றும் அண்டை நாடுகளில் இருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை நிபுணர்கள் வருகை புரிந்துள்ளனர். இதில் நேரடி அறுவை சிகிச்சைகள், முக்கிய உரைகள், நேரடி பயிற்சி அமர்வுகள் மற்றும் தேசிய, சர்வதேச வல்லுநர்கள் தலைமையிலான குழு விவாதங்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. மேலும் இந்த கருத்தரங்கில் Taiwan, Malaysia, Singapore, Ilangai, Thailand, Philippines போன்ற ஏழு நாடுகளிலிருந்து பத்து புகழ் பெற்ற சர்வதேச வல்லுநர்கள் பங்கேற்கின்றனர். ஜெம் புற்றுநோய் மையத்தில் தொராசிக் அறுவை சிகிச்சை துறை துவக்கம். இந்த நிகழ்வின் போது ஜெம் புற்றுநோய் மையம் தனது புதிய தொராசிக் அறுவை சிகிச்சை துறையை துவங்கியது. இந்த புது துறையை தேசிய மருத்துவ ஆணையத்தின் தலைவர் டாக்டர் அபிஜாத் ஷேத், ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேல் மற்றும் இணை நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரவீன்ராஜ் ஆகியோர் முன்னிலையில் துவக்கி வைத்தார். இது நுரையீரல் மற்றும் புற்றுநோய், பல்வேறு தீக்கற்ற தொராசிக் பகுதி நோய்களுக்கான முழுமையான சிகிச்சைக்கான அர்ப்பணிக்கப்பட்ட அதிநவீன பிரிவாகும். மார்பு மற்றும் நுரையீரல் கோளாறுகள் உள்ள நோயாளிகளுக்கு நவீன பல்துறை சிகிச்சையை வழங்குவதற்கான சிறந்த மையமாக இது விளங்கும். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேல் மற்றும் இணை நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரவீன்ராஜ் ஆகியோர் பேசுகையில், மார்பக பகுதிகளில் ஏற்படும் பாதிப்புகளுக்கு சிறந்த தீர்வுகளை வழங்க அதற்கான பிரத்யேக சிகிச்சை முறைகளின் அவசியத்தை பற்றி பகிர்ந்து கொண்டனர். அவர்கள் தொடர்ந்து பேசுகையில், எம்ஐஎஸ் என்று சொல்லப்படும் குறைந்தபட்ச ஊடுருவல் அறுவை சிகிச்சை துறையை மேம்படுத்துவதற்காக புதுமை, பயிற்சி மற்றும் நெறிமுறை மருத்துவ நடைமுறையை இணைக்கும் ஜெம் மருத்துவமனையின் தொலைநோக்கு பார்வையை பற்றி பகிர்ந்தனர்.